அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட மீனம் ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் இனிமையான பேச்சின் மூலமா எதிரிகளை கூட நண்பனா மாத்திருவாங்க. இவங்க எல்லாருக்கும் நம்பிக்கையானவங்களா இருப்பாங்க. உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்ய மாட்டாங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அத பத்தி தூளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவ்வளவு அற்புதமான நற்குணங்களை கொண்ட மீனம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் நலமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்கிறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் துன்பங்கள்லையும் நாங்க இந்த உலகத்துல வாழ்றதே பெரிய விஷயம். அது எப்படி நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாமே காணாம போகக்கூடிய காலம் வந்துருச்சு. இந்த மாதம் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்க மனக்குழப்பம் நீங்க போகுது. நிம்மதியா வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்க கையில பணப்புழக்கம் எல்லாம் அதிக அளவில இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைச்சிருக்க போகுதுங்க. நம்மளுடைய ராசி மண்டலத்துல 12வது ராசியா இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசிக்கு அதிபதி குரு பகவானுங்க. பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரத்துல பிறந்தவங்க மீனம் ராசிய சேர்ந்தவங்களா இருக்காங்க. நம்மளோட மீனம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கடகம், விருச்சிகம், மீனம், ரிஷபம், மகரம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. மீனம் ராசியில பிறந்தவங்க இயல்பிலேயே இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுக்கு கற்பனை வளம் அதிகமாயிருக்கு. திரைமசாலியா இருக்காங்க. சிறந்த பேச்சாற்றல் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய முயற்சியாலையும் தன்னம்பிக்கையாலையும் அந்த காரியத்தில வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க.
நம்மளுடைய மீனம் ராசிக்காரங்க ஆராய்ச்சி மனப்பான்மை கொண்டவங்க, சிந்தனையாளர்கள், லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எந்த வேலையையும் முடிக்கும் திறன் கொண்டவங்க. ராகு இருக்கிறதுனால உலக அளவில பேசப்படும் வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். குருவின் நல்ல நிலையால் குழந்தைகள், சுபகாரியங்கள், வருமானம் ஆகியவை மேம்படும். கேது பகவான் போட்டியாளர்கள் 2026ஆம் ஆண்டுல சனி பகவான் மீனம் ராசியில இருக்கிறதுனால ஜென்ம சனிகேந்திர யோகம் உண்டாகுது. 6ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால ராஜயோகம் ஏற்படுது. 12ஆம் இடத்துல மருத்துவம் போன்ற துறைகளில உதவியாக இருப்பார். கடந்த காலத்தில குரு பகவான் 4ஆம் இடத்தில இருந்ததால பலவீனமாக இருந்தார்கள். சனி பகவான் வக்கிரமாக இருந்ததால வருமானம், பொருளாதாரத்தில தடைகள் எல்லாம் ஏற்பட்டுச்சு. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் காதுங்க. மீனம் ராசிக்காரர்களுக்கு சேமிப்பு இல்லாமல் வருமானம் குறைந்து சகோதர சகோதரிகளின் மன வருத்தங்கள், தொழில் தடைகள், வழக்குகள், உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள் ஏற்பட்டிருக்கும். லோன் கிடைப்பதில தாமதம், வாகன செலவுகள், தாய் தந்தையின் உடல்நலத்தில பிரச்சனைகள், திருமண வாழ்க்கையில மந்த நிலை, குழந்தை பாக்கியத்தில தாமதம், சொத்து பிரச்சனைகள், தொழில் மந்தம் போன்ற பல தடைகளை மீனம் ராசிக்காரங்க இந்த நிமிஷம் வரைக்கும் சந்திச்சிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில பிரச்சனை, கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துடி கூட இடம் கிடையாதுங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. 2026ஆம் ஆண்டுல சனி பகவான் சுயசாரம் பிறர்தனால பொருளாதாரத்தில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குருவின் பார்வை மற்றும் சனியின் மூன்றாம் பார்வை முயற்சியில் வெற்றியை தரும். வழக்குகள் ஜெயிக்கும் வாய்ப்பு இருக்கு. குரு 11ஆம் இடத்தில் இருப்பதால் நகைகள், பணம், வருமானம் ஆகியவை உங்களுக்கு கிடைக்கும். வீடு, சொத்துக்கள் வாங்கலாம். வெளிநாட்டில வேலை செய்பவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். விசா பிரச்சனைகள் தீரும். வெளிநாட்டில சொத்துக்கள் வாங்கலாம். லோன் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். லாட் யோகம் உண்டு. நெருப்பு, இரும்பு, கமிஷன், வியாபாரம், ரியல் எஸ்டேட், ஆசிரியர், மெக்கானிக்கல் போன்ற துறைகள்ல இருக்கிறவங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். பெண்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல அருமையான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படின்னா நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க. குலம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தனமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுக்கிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லேனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. மீனம் ராசிக்காரர்களே, தேவையில்லாத பயங்களை ஒதுக்கிட்டு இனிவரும் வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. சொந்த வீடு அமைய வாய்ப்பு இருக்கு. விற்பனை தொழில், வியாபாரம் போன்றவற்றில பாக்கியம் கிடைக்கும். ரியல் எஸ்டேட், பெட்ரோல் பங்கு போன்ற தொழில் செய்யறவங்களுக்கு யோகம் உண்டு. அழைச்சல், சோம்பல், மறதி, அவசரத்தன்மை, ஆரோக்கிய குறைபாடு போன்றவற்றிலிருந்து நீங்க விடுபட போறீங்க. குழந்தைகள் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டுங்க. சந்தோஷம், பொருளாதாரம் என எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகுது. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நீங்க நினைச்சபடியே நடக்கப் போகுது. தடைகள், தாமதங்கள் எல்லாமே நீங்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சொர்க்கமா மாறப்போகுதுங்க. குரு உச்சத்தால பணம், சொத்து, வண்டி வாகனம் கிடைக்கும். திருமண யோகம் கைகூடும். குழந்தைகளால மகிழ்ச்சி உண்டாகும். வேலை வியாபாரத்தில முன்னேற்றம் ஏற்படும். வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு உயர்வு உண்டாகும். குடும்பத்தில சுபகாரியங்கள் நடக்கும். கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் பெருகும். கடந்த கால கஷ்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். இதெல்லாம் நடந்தது ஒரு பாடம். இப்போது நடப்பது நிம்மதிங்க. நடக்கப் போவது அருமையான வாழ்க்கைங்க. தெய்வ அனுகூலம் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கை இனி வரக்கூடிய காலங்கள்ல அழகான வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா? பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடி கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசுல இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மீனம் ராசிக்காரர்களே, கடந்த சில வருடங்களாக கஷ்டம், தடை, தாமதம் அதிகமா இருந்திருக்கும். நிதிநிலை சுருங்கி வாய்ப்பு வந்தும் கை கூடாம போயிருக்கும். குடும்பத்தில பிரச்சனை, மன அழுத்தம், திருமணத் தடை, வேலை தடை, வெளிநாட்டு தடைகள் இருந்திருக்கும். ஆனா இப்போது குரு உச்சத்தில பயணம் செய்வதால வாழ்க்கை சீராக மாற ஆரம்பிக்கப் போகுது. மன அழுத்தம் குறைய போகுது. நல்ல எண்ணங்கள் உருவாகி உங்க வாழ்க்கையே சிறப்பா இருக்க போகுதுங்க. பழைய தடைப்பட்ட காரியங்கள் மெதுவா கைகூட ஆரம்பிக்க போகுது. நிதிநிலையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. குடும்பத்தில சந்தோஷமான நிகழ்ச்சிகள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு தூளி கூட இடம்குங்க. மீனம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் 3, 12ங்க. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் மஞ்சள், பச்சை, நீலம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடகிழக்கு, வடமேற்குங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் சிவன் கோவில், பெருமாள் கோயிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் வெள்ளிக்கிழமை, வியாழக்கிழமைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், முல்லை மலருங்க. உடல் நலத்தில இருந்த அனைத்து பிரச்சனைகளும் இந்த காலத்துல காணாம போக போகுதுங்க. தாய் வழியில இருந்த வாக்குவாதங்கள் குறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுதுங்க. ஐந்தாம் வீட்டில குரு அமர்வதால நம்பிக்கை அதிகரிக்கப் போகுது. முயற்சிகள் வெற்றி பெறப் போகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்த பிரச்சனைகள் விலகப் போகுது. குலதெய்வ வழிபாடு மேற்கொண்டேங்கன்னு வச்சுக்கங்க, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். பிள்ளைகளால மகிழ்ச்சி உண்டாகும். ராசிநாதன் குரு ராசிய பாக்கறதுனால முகம் தெளிவடையும், இளமை பொலிவு கூடும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், செயல்பாடுகள்ல வேகம் பிறக்கும், தயக்கம், கவலை நீங்கும். மாணவர்களுக்கு படிப்புல ஆர்வம் உண்டாகுங்க. உங்களுடைய கனவுகள், ஆசைகள், லட்சியம் எல்லாமே நிறைவேறும். குரு 11ஆம் வீட்டை பாக்கறதுனால பணவரவுல இருந்த தடைகள் நீங்கும். எதிர்பார்த்த தொகை கைக்கு வந்து சேரும். பழைய கடன்களை அடைக்க புதிய வழிகள் பிறக்கும். புதிய சேமிப்பு திட்டங்கள்ல சேர்வீங்க. மூத்த உடன்பிறப்புகளால நன்மைகள் உண்டாகும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வியாபாரத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சாமர்த்தியமான செயல்பாடுகளால லாபம் அதிகரிக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவாங்க.
வேலையில இருந்த தடைகள் நீங்கி முன்னேற்றம் உண்டாகும். பங்கு சந்தைகள்ல முதலீடுகள் மூலம் லாபம் கிடைக்கும். குரு 9ஆம் வீட்டை பாக்கறதுனால ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். தந்தை வழியில நல்ல பலன் கிடைக்கும். தந்தையின் ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீரும். ஏழரை சனியால கஷ்டப்பட்ட மீனம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில நீங்க முன்னேற வழிய பாருங்க. மீனம் ராசிக்கார அன்பு உள்ளங்களே, மீனம் ராசி மீனம் லக்கணம் மீன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு இருந்த மறதி, குழப்பம், பயமெல்லாம் நீங்கும். புத்தி கூர்மை அதிகரிக்கும். திருமணம் யோகம் நடக்கும். நல்ல வீடு அமையும். பாக்கியம் இருக்கு. சொந்த பந்தங்கள் நெருங்கி வருவாங்க. மனக்கவலைகள் நீங்கி உற்சாகம் பிறக்கும். மற்றவர்களுடைய விஷயங்கள்ல தலையிடாம இருக்கிறது நல்லதுங்க. வீட்டுக்கு தேவையான சொகுசு பொருட்களை வாங்க போறீங்க. வண்டி வாகனங்களை வாங்க போறீங்க. உங்க குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும் யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிருங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேறப் போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா, 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தனமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்தில தாங்க. இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் உங்க வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்கள சுத்தி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்க கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில வந்து உதவுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நிச்சயமா கிடையாதுங்க. இந்த களி உலகத்துல எல்லாருமே நம்மள தேவைக்காக தாங்க பயன்படுத்துறாங்க. தேவைக்காக தான் நம்மள பயன்படுத்துறாங்களா அப்படிங்கறத நீங்க தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில முன்னேறாம அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்துல நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மள பத்தி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க.
மீனம் ராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில சாதகமான பலன்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகுதுங்க. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேரப்போகுது. நண்பர்களால காரிய அனுகூலம் உண்டாக போகுது. சுக்கிரனின் சஞ்சாரத்தால் எல்லாவித வசதிகளும் உங்களுக்கு கிடைக்கும். தேடி போனதும் ததானாகவே வந்து சேரும். அறிவுத்திறன் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களுடன் இனிமையாக பேசி பொழுது கழிப்பீங்க. மனதைரியம் கூடும். மதிப்பு கூடும். தொழில் வியாபாரம் சிறப்பான முன்னேற்றம் பெறும். வாடிக்கையாளர்கள் மத்தியில மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சிறப்பாக பணிபுரிந்து பாராட்டு பெறுவாங்க. சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வெல்லாம் கிடைக்கும். பணியில பாராட்டு கிடைக்கும். குடும்பத்தில நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி கூடும். பிள்ளைகளின் கல்வியில கூடுதல் கவனம் தேவை. தங்க நகை சேரும் காலகட்டம் இது. பெண்களுக்கு நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பும் மரியாதையும் கூடும். கலைத்துறையினர்களுக்கு போட்டிகள் நீங்கும். உங்களுக்கு பக்கபலமாக ஒருவரது உதவி கிடைக்கும். முக்கிய பொறுப்புகள்ல இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அழகான பேச்சினால உங்களுக்கு நிறைய நண்பர்கள் கிடைக்க போறாங்க. பணவரவு கூடும். காரியத் தடைகள் நீங்கும். செல்வம் சேரும். செல்வாக்கு உயரும். அரசியல் துறையினர்களுக்கு வாழ்க்கை தரம் உயர எடுக்கக்கூடிய முயற்சிகள் கைகூடும். நெருக்கமானவர்களுடன் மகிழ்ச்சியாக பொழுது கழிக்க போறீங்க. முன்பின் யோசிக்காம எதையாவது பேசி விடுவீங்க. இதனால வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். கவனம் தேவை. வழக்கத்தை விட செலவு கூடும். மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க சந்தோஷமான, ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழப் போறீங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக மீனம் ராசிக்காரர்களுக்கானதுங்க. குரு பகவான், ராகு பகவான் கணக்கின்படி மனை உளைச்சல் இந்த மாதம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஜென்ம சனியால அடிவயிறு, முதுகு, தண்டுவடம், மூட்டு வலி போன்ற உடல் உபாதிகள் வரலாம். கொஞ்சம் உடலை பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. தொலைதூர பயணங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. பயணங்களின் போது கையில எலுமிச்சை பழம் வைத்துக் கொள்ளுங்க. மீனம் ராசிக்காரங்களுக்கு வேலை இல்லாம போகலாம் அல்லது வேலையில விருப்பம் இல்லாம சோர்வு ஏற்படலாம். குடும்ப செலவு அதிகரிக்கும். தொழில் சம்பந்தமாக அலைச்சல் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். சனி பகவான் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. சனி பகவான் ராசியில் இருக்கிறதுனால உடல் வலி, பல்வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி வரலாம். உடற்பயிற்சி, தியானம் செய்யுங்க. திருமணமாகாதவங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக திருமணம் நடக்கும். குடும்பத்தில வாக்குவாதங்கள் வரலாம். நிதானமாக சொல்லி புரிய வையுங்க.
குரு பகவான் வழிபாடு வியாழக்கிழமைகள்ல தொடர்ந்து செய்யுங்க. உங்க வாழ்க்கையில மாற்றம் வரும். குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவை மற்ற மீனம் ராசிக்காரர்களுக்கும் பகிருங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும். உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் இந்த காலகட்டத்தில உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.